உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
Theni மாவட்டம் போடியில் இருபத்தி நான்கு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பதினேழு வயது சிறுவன் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டத்தில் கம்பம், போடி, வருசநாடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதையடுத்து நேற்று இரவு போடி நகர் சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது சாலை காளியம்மன் கோவில் அருகே அரசு மதுபான கடை பகுதியில் சந்தேகிக்கப்படும் வகையில் நடமாடிய ஒரு பெண்ணையும் அவருடன் இருந்த சிறுவன் உட்பட இரண்டு ஆண்களையும் பிடித்த போலீசார் விசாரணை செய்தனர். அப்போது அவர்கள் கையில் இருந்த பையை வாங்கி போலீசார் சோதனை நடத்தியதில் தனித்தனியாக தலா எட்டு கிலோ, ஆறு கிலோ மற்றும் மூன்று கிலோ என மொத்தம் இருபத்தி நான்கு கிலோ கஞ்சாவை பொட்டலங்களாக வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. மேலும் மொத்தமாக கஞ்சாவை வாங்கி அதை பொட்டலங்களாக தயாரித்து பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட தங்கபாண்டி, உக்கிரபாண்டி, இந்திராணி மற்றும் அப்துல் லத்தீப் ஆகிய நான்கு பேர் மீதும் கஞ்சா வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நேற்று முன்தினம் கம்பத்தில் விற்பனைக்காக கடத்தி வரப்பட்ட நாற்பத்தி இரண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் நேற்று மீண்டும் போடி பகுதியில் இருபத்தி நான்கு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.